நேர்களுக்கு வணக்கம். இது 92 பண்பலை வரிசையில் நியூ சவுண்ட் ரேடியோ தமிழ் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்று ஒரு புதிய குரல் முதல் முதல் கன்னி முயற்சியில் ஒரு நிகழ்ச்சியில் அறிமுகமாகிறார். உலகில் பிறந்திருக்கும் மனிதர்கள் யாவருமே மிக அற்புதமான ஆற்றலுடையவர்கள். ஒருவரோடு ஒருவர் ஒப்பிட முடியாத ஆற்றல் நமக்குள்ளே மிகுந்து கிடக்கிறது. ஆனாலும் அவரவர் பக்கத்தில் அவருடைய இயலுமைகள் ஒருவருக்கொருவர் மேல் கீழாக இருக்கும். ஒவ்வொருவருக்கொருவர் ஒன்றில் ஒன்று அதிகரித்திருக்கும், ஒன்று ஒன்றில் இன்னும் ஒரு பக்கத்தில் உயர்ந்திருக்க வேண்டிய தேவைகள் இருக்கும். இது எனக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும். இன்று நிகழ்ச்சியில் அறிமுகமாக போகின்ற எங்களுடைய இளையவர் ஜூட் கலைமாறனுக்கும் இது பொருந்தும். இன்று பாடலும் கருத்தும் என்ற நிகழ்ச்சியிலே இன்று உங்களை சந்திக்க வருகிறார். இது அவரது முதலாவது முயற்சி. எல்லோரும் பாராட்டுவோம். வணக்கம் Jude Kalaimaran.
வணக்கம் மாமா.
சரி, உங்களுடைய இன்றைய முதல் முயற்சியை, ஃபர்ஸ்ட் ட்ரையை இப்போ கேட்போம். சொல்லுங்க.
வணக்கம் மாமா, அனைவருக்கும் வணக்கம். இசையும் கருத்தும் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் அந்த பாட்டு பூங்காற்றிலே ரிவ்யூ பண்ண போறேன். ஏன் அந்த பாட்டு பிடிக்கும் என்றா, அந்த மெலடி, அது சரியான மெலடி சாங். இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு அது சரியான ஸ்லோ பீட் அண்ட் சரியான ஃபாஸ்ட் பீட், அது சரியான இமோஷனல் சாங்ஸ். நான் அம்மா நான் பிறகுக்கு அந்த பாட்டு வந்துட்டு, இந்த அம்மா அந்த வெட்டிங் டைம்ல வந்துட்டு அந்த பாட்டு.
இந்த பாட்டு எப்ப முதல் முதல் கேட்டீங்க ஜூட்?
நிறைகளும் அப்பா அந்த காரில் கேட்டுக்கொண்டே இருந்தேன் நான். இந்த டேட் இந்த காரில் பார்த்து கேட்டு நான்.
ஓம், நீங்க பிறக்க முதலே இந்த பாட்டு வெளி வந்துட்டது.
ஓ,
ஓகே, இந்த பாட்டுல என்ன லிரிக்ஸ், எந்த லைன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
அந்த காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா, அது பிடிக்கும். அது சரியான ஸ்லோ பீட்.
ஓஹோ, சரி. அப்ப அந்த ஒரு 3-4 லைன்ஸ் பாடி காட்டுங்களேன்.
Okay, three. Do I need to sing the whole song?
3-4 lines.
Okay. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேலொரு துளி வீழ்ந்ததே, அதை தேடி தேடி பார்த்தேன். உயிரின் துளி காயும் முன்னே என் விழி உன்னை காணும் கண்ணே என் ஜீவன் ஓய் முன்னே ஓடோடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேல் ஒரு துளி வீழ்ந்ததே, அதை தேடி தேடி பார்த்தேன். காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா? கேட்கும் பாட்டில் ஒரு உயிர் விடும் கண்ணீர் வழிகின்றதா? நெஞ்சு நனைகின்றதா? இதயம் கருகும் ஒரு வாசம் வருகிறத காற்றில் கண்ணீரை ஏற்றி கவிதை சென்றேனே ஊற்றி கண்ணே உன் வாசம் சேர்த்தேன். ஓயும் ஜீவன் நூறு முன்னே ஓரோடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன்.
சிறப்பு சிறப்பு ஜூட், மிக அருமை. அந்த பாடலின் சில வரிகளை நாங்கள் ஒரிஜினல் சாங்கிலிருந்து பூ என்று இசையும் கருத்தும் என்ற ஒரு முதல் நிகழ்ச்சியில் தனது முதலாவது குரலை அழகாக வெளிப்படுத்தி 92 பண்பலை வரிசை மற்றும் பாமுகம் தொலைக்காட்சிக்காகவும் சேர்த்து எங்களோடு இணைந்திருந்தவர் ஜூட் கலைமாறன் இளையவர். வாழ்த்துக்கள் ஜூட், இன்னும் இன்னும் சிறப்போடு இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் தொடர வேண்டும். எங்களுடைய பாராட்டுக்கள். நிறைவாக என்ன சொல்ல போறீங்கள்? What do you want to say?
I want to say, Mama, thank you. Thank you so much. I really enjoyed this recording. I'm very, very happy that I said it. I was very confident and I feel like I didn't need any help at all. So I have to do it by myself. I feel like I need to improve more. So I want to say thank you for listening to my Isaiyum Karuththum. Thank you very much.
கெட்டிக்காரன். வாழ்த்துக்கள் ஜூட். கேட்ட உறவுகள், பார்த்த உறவுகள், ஜூட் கலைமாறனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அடுத்த இரண்டாவது இசையும் கருத்தும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் ஜூட்.
நன்றி, வணக்கம் மாமா.
நன்றி, வணக்கம்.